வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இன்றைய பதிவில் வந்து ஶ்ரீ அன்னை சொன்ன உரையாடலில் சிலவற்றை பார்ப்போம். உடல் உழைப்பை இகழ்பவர்கள் வந்து அவர்களுடைய இந்த அவமதிப்பை விட்டொழிலா விட்டொழித்தாலன்றி பூரண யோகத்தில் உண்மையான பாதையில் ஒரு அடி கூட முன்னேற முடியாது. எல்லா வகையான உடற்கட்டுப்பாடும் யோகத்திற்கு இன்றியமையாத அடிப்படை ஆகும். உன் மீது ஆதிக்கம் செலுத்தும் உடல் உன்னுடைய பகைவன். அந்த ஒழுங்கின்மையை நீ ஏற்க மறுக்க வேண்டும். தெளிந்த புத்திதான் உடலை ஆள வேண்டும். தவிர உடல் தன் சட்டத்தை மனதின் மீது திணிக்கக்கூடாது. ஒரு காரியம் தீமையானது என்று அறிந்தபோது அந்த அதை செய்யாதிருக்க முடிய வேண்டும். ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை செய்ய முடிய வேண்டும். உடம்பின் இயலாமையாலோ கெட்ட எண்ணத்தினாலோ அது ஒத்துழைக்க மறுப்பதனாலோ ஒவ்வொரு அடியிலும் தடுத்து நிறுத்தப்படக்கூடாது. அவ்வாறு இருக்க வேண்டுமானால் உடல் விஷயத்தில் ஒரு நியமனத்தை கடைபிடிக்க வேண்டும். அதன் மூலம் தன் வீட்டின் தானே எஜமானனாக இருக்க வேண்டும். வாழ்க்கை பிரச்சனைகளிலிருந்து தப்பி ஓடி தியானத்தில் ஆழ்ந்து அதை ஒரு பெரிய நிலையாக எண்ணிக்கொண்டு சடப்பொருட்களை ஒரு அலட்சியத்துடனும் பார்ப்பது நன்றாக தான் இருக்கும். ஆனால் தன் வீட்டில் தானே எஜமானாக இல்லாதவன் ஒரு அடிமை என்பதை உணர வேண்டும். உடலுக்கு உழைப்பு தேவை. உடலுக்கு உழைப்பு தேவை. அதற்கு வேலை கூடாது. வைத்திருந்தால் நோயில் விழுவது போன்று ஏதாவது செய்து புரட்சி செய்யும். அதற்கு வேலை வேண்டும். பூஞ்செடிகள் நடுதல், வீடு கட்டுதல் போன்று தூய்மையான தூலமான வேலை ஏதாவது வேண்டும். அதை நீ உணர வேண்டும். சிலர் உடற்பயிற்சி செய்கிறாங்க, சிலர் சைக்கிள் ஓட்டுறாங்க, எத்தனையோ. உங்கள் சின்ன கூட்டத்தில் எல்லோரும் கலந்து பேசி ஒவ்வொருவரும் தன்னுடைய இயல்பிற்கு தேவைக்கும் ஏற்ப ஒரு உழைப்பை தேர்ந்தெடுத்து கொள்ள ஒரு முடிவுக்கு வர வேண்டும். இந்த முடிவை உங்களுடைய கருத்துக்களை கொண்டு செய்யக்கூடாது.
கருத்துக்களால் அதிக பலன் இல்லை. அதனால் மனசாய்வுக்கும் அது மோசமான வேலை. அந்த வேலை என்று ஒன்றும் இல்லை. வேலை செய்கிறவர்களின் தான் மோசமானவர்களாக இருக்கிறார்கள். வேலை செய்யும் வகை அறிந்தால் எல்லா வேலையும் நல்ல வேலையே. எல்லா வேலையும் வேலையென்று இறைவனுடன் உறவு உறவு கலக்கும் ஒரு முறை ஓர் உள் ஒளியை உணரும் அளவிற்கு நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் நீ உடலால் வேலை செய்யும் பொழுது இறைவனை பொருள்களுக்குள் வரும்படி அழைக்கின்றாய் என்பதை காண்பாய். அவ்வாறு செய்யும்போது இறைவனுடன் ஏற்படும் கலப்பு மிகவும் திட்டமாக இருக்கும், அதாவது திட்பமாக இருக்கும். இங்கு ஒரு முழு உலகமே கண்டுபிடிக்கப்பட காத்து கொண்டிருக்கிறது. ஒரே அற்புதம்தான் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இறைவனை நினைத்து அர்ப்பணம் செய். மன இயக்கங்களிலோ அறிவு ஆராய்ச்சிகளிலோ முழு கவனம் செலுத்துகையில் சில சமயம் நாம் கடவுளை மறந்தோ அல்லது தொடர்பை இழந்தோ விடுகின்றோம். அது ஏன்? உனது உணர்வு இன்னும் பிளவுபட்டிருந்தால்தான் அதை இழ இழந்து விடுகின்றாய். இறைவன் உன் மனதின் நிலையாக குடிக்கொள்ளவில்லை. தெய்வ வாழ்க்கைக்கு நீ இன்னும் உன்னை முற்றிலும் அர்ப்பணித்து விடவில்லை. இல்லாவிட்டால் மேலே சொன்னது போல் விஷயங்களில் நீ எவ்வளவு தான் ஈடுபட்டிருப்பினும் இறைவனது உதவியும் ஆதரவும் இருந்து கொண்டே தான் இருக்கும் உனக்கு. எந்த வேலையிலும், அது ஆராய்ச்சியாயிருப்பினும் சரி, வேறெந்த தொழிலாயிருப்பினும் சரி, இறைவனை நினைத்து அர்ப்பணம் செய் என்பது ஒன்றே உன்னுடைய பொன்மொழியாக இருக்க வேண்டும். நீ என்ன செய்த போதிலும் அதை இறைவனுக்கு அர்ப்பணமாக செய். அது உனக்கு சிறந்ததொரு பயிற்சியாகவும் இருக்கும். முட்டாள்தனமான முட்டாள்தனமானதும் பயனற்று பயனற்றதுமான பல காரியங்களில் நுழையாதபடி உன்னை தடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.